الحمد لله الذي يرحم المؤمنين الصابرين المسلمين لله تسليما برحماته الخاصة، والذي قال: إني حرمت الظلم على نفسي. والصلاة والسلام على سيدنا محمد القائل: عجبا لأمر المؤمن، إن أمره كله خير، وليس ذاك لأحد إلا للمؤمن، إن أصابته سراء شكر فكان خيرا له، وإن أصابته ضراء صبر فكان خيرا له. وعلى آله وصحابته الطيبين وعلى من سار خلفهم من الزاهدين الصابرين. أما بعد. தன் மீது எவ்வித கடமையுமின்றி நம்மீது மட்டிட முடியாத அளவு அருள் செய்துள்ள அல்லாஹ்வை நாம் நாவால் போற்றும் புகழ்ச்சிகள் யாவும் அவனுக்கே உரித்தாகட்டும் எனவும், மேலும் அவனே தனக்கு தகுதியான அனைத்திற்கும் வல்லமை உடையவன் எனவும் போற்றி புகழ்கிறேன். ஸலவாத்தனும் கண்ணிய உயர்வும் சலாமனும் ஈடேற்றமும் உயிரிலும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும், நபிமார்கள், சஹாபாக்கள், தாபிஊன்கள், அத்பாஉ தாபிஈன்கள், மறுமை நாள் வரையில் வரக்கூடிய நல்லடியார்கள் மீதும் அல்லாஹ் ஸலவாத் ஸலாமெனும் அருள்களை பொழிவானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நிய்யத்துடன் புனித ஜும்ஆவுடைய தினத்தில் கூடியிருக்கும் எனது இஸ்லாமிய நெஞ்சங்களே, வெளியிலிருந்து இதை செவிமடுத்துக் கொண்டிருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எனக்கும் எனது குடும்பத்தினருக்கும் இஸ்லாம் எவைகளை எல்லாம் கடமையாக்கியுள்ளதோ அவைகளை எடுத்து எவைகளை எல்லாம் தடுத்துள்ளதோ அவைகளை தவிர்ந்து நடக்குமாறும் தக்வாவை முறைப்படி கடைபிடிக்குமாறும் வசியத் செய்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய நெஞ்சங்களே, நாம் வாழக்கூடிய இந்த கால பகுதியில் எங்களிடத்தில் சிலர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், என் மீது, அதாவது எங்கள் மீது இந்த அளவிற்கு சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. இவைகள் நாம் செய்கின்ற பாவங்களுக்கான தண்டனையாகவா என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். இதை போன்று இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது ஒரு சோதனை இறங்கிவிட்டால், வறுமை வந்துவிட்டால், நோய்கள் வந்துவிட்டால், இல்லை பூமி அதிர்ச்சி கூட ஏற்பட்டால், யுத்தங்கள் அவர்களுடைய பகுதியில் வந்தால், ஏன் தனது தந்தை இல்லாவிட்டால் பாட்டனார், பாட்டி, தாய், அவர்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் யாராவது மரணித்து விட்டால், இல்லாவிட்டால் இது போன்ற ஏதாவது ஒரு சோதனை வந்து விட்டால் இவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இந்த விடயங்களை எனக்கு ஏற்படுத்தி அல்லாஹ் எனக்கு அநீதி இழைத்து விட்டான் என்று சொல்கிறார்கள். நஊது பில்லாஹ். இவ்வாறு சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹ்வை இழிவாக பேசியவராவார். எனவே அவர் இஸ்லாத்திலிருந்து வெளியேறி விடுகிறார். இரண்டாவது சொன்ன அந்த விடயத்தை கதைத்தவர், முதலாவது சொன்ன விடயத்தை கதைத்தவர் அல்ல. இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், உற்சாகமாக இருக்கிறார்கள், அவர்கள் வயிறார சாப்பிடுகிறார்கள், அவர்களுக்கு பரிபூர்ணமான ரிஸ்குகள் கிடைக்கின்றன. எல்லாம் வைத்துக் கொண்டு அல்லாஹுக்கு சில விடயங்கள் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு மாற்றம் செய்கிறார்கள். இவர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நிலைமைகளை இவர்கள் பார்த்துவிட்டு, நான் ஒரு நல்ல நிலையை அடைந்து விட்டேன், நான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டேன் என்றும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு சாரார். அது அவர்களுடைய ஏமாற்றம். சோதனைகள் ஏற்படுவதன் மூலம் அல்லாஹ்வை அநியாயக்காரன் என்று சொல்லக்கூடியவர்கள் இருப்பதை போன்ற ஒரு பக்கத்தில் ஒரு கூட்டம், நான் எமக்கு அதிகமான சோதனைகள் இல்லை மற்றவர்களை போன்று, ஆனா பாவங்கள் அவர்களிடத்தில் நடக்கின்றது, நான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதனால் தான் நான் நல்ல நிலையில் இருக்கிறேன் என்றும் ஒரு சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய அறியாமை. இதே போன்று சில ஆண்கள் பெண்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு திடீரென அவர்களுக்கு விருப்பமான ஒருவருடைய மரண செய்தி வந்துவிட்டால் உடனடியாக கோபத்திலே அவருடைய முகத்தை கிழித்துக் கொள்வார்கள். பெண்களாக இருந்தால் அவர்களுடைய சடை தலையில் அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடைகளை கலட்டி வீசி விடுவார்கள். கோபத்தில் ஓடுவதற்கு சட்டைகளை கிழிக்கிறார்கள், ஒப்பாரி வைக்கிறார்கள். அந்த மரணித்தவர் தனக்கு செய்த நற்கர்மங்களை எல்லாம், நல்ல விடயங்களை எல்லாம் சத்தமாக சொல்லி சொல்லி கதறுவார்கள். இப்படியான நிலைமைகளில் ஒரு கூட்டம் வீடுகளிலும் இருக்கலாம், வைத்தியசாலைகளிலே அவர்கள் இருக்கக்கூடிய நிலைமைகளும் இருக்கலாம். அவர்களுடைய ஔரத்துக்கள் மறைவிடங்கள் வெளிப்படும் அளவுக்கு அவர்களுடைய கவலைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அந்நிய ஆண்களுக்கு முன்னால். சுப்ஹானல்லாஹ். இதுவரைக்கும் என்றால் சிலர் இருக்கிறார்கள் கோபத்தின் காரணத்தினால், இல்லாவிட்டால் கவலையின் காரணத்தினால், இது எல்லாத்திற்கும் முன்பு அவர்களின் அறியாமை, மார்க்க விளக்கம் இல்லை. அவர்களுடைய முடிகளை கூட அவர்கள் கோபத்தில் பிடுங்குவார்கள், கலட்டுவார்கள், பிப்பார்கள். இந்த நிலையிலும் ஒரு சாரார் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பின்பு இவர்கள் இந்த அளவு கஷ்டங்களை எல்லாம், கஷ்டங்கள் வந்த நேரத்திலே இவருடைய கவலைகளை எல்லாம் இந்த பாவமான காரியங்கள் மூலமாக வெளிப்படுத்திவிட்டு சில காலம் கழித்ததற்கு பின்பு, ஒரு கிழமை, ஒரு மாதம், ஒரு வருடம், இரண்டு வருடம் கழித்ததற்கு பின்பு என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? நான் அல்லாஹுக்காக வேண்டி இப்ப நான் பொறுமையாக இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது பொறுமை இல்லை. பொறுமை என்பது எக்கணம் எந்த நேரத்தில் எமக்கு சோதனை வந்ததோ அக்கணமே நாங்கள் மார்க்கத்துக்கு முரணான எந்த விடயங்களையும் செய்யாமல் அல்லாஹ்விடத்தில் நன்மையை நாடி பொறுத்திருக்க வேண்டும். இதுதான் பொறுமை. ஆனால் இப்போது சொன்ன அந்த விடயங்களை எல்லாம் மக்கள் செய்கிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் எந்த அளவு மார்க்க தெளிவு இல்லாமல் இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, சோதனைகள் அதிகரித்துவிட்டு கவலைகளுக்கு உள்ளாகக்கூடியவர்கள் மனிதர்கள். ஒரு மனிதர் ஒரு தினத்தில் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள், சோதனைகள், இவைகளின் காரணத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கவலைகளை மனதில் வைத்துக் கொண்டு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும், அவைகளை இல்லாமலாக்குவதற்கான ஒரு வழியை கண்டறிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே ஒரு ஞானியை சந்திப்பதற்காக வேண்டி செல்கிறார். ஞானியிடத்தில் வந்து கூறுகிறார், நான் உங்களிடத்தில் வந்திருக்கிறேன், எனக்கு இந்த அளவு கவலை இருக்கின்றன, எனக்கு ஏதாவது ஒரு தந்திரத்தை வழியை சொல்லி எனது மனதில் உள்ள இந்த கவலைகளை இல்லாமலாக்கிவிட வேண்டும் என்றார். அவ்வேளையில் அந்த ஞானி அந்த மனிதரிடத்தில் கூறுகிறார், நான் உங்களிடத்தில் இரண்டே இரண்டு கேள்விகளை கேட்பேன், நீங்கள் அந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் அளிக்க வேண்டும். அந்த நேரத்தில் அந்த மனிதர் கூறுகிறார், கேளுங்கள் என்பதாக சொன்னார். அவ்வேளையில் மார்க்கத்தை கற்ற அந்த ஞானி கேட்கிறார், துனியாவிற்கு வந்த பொழுது, அதாவது பிறந்த போது, பிறந்த இந்த துனியாவுக்கு வந்த பொழுது நீங்கள் இப்போது கூடிய இந்த கவலைகளையும் கொண்டு வந்தீர்களா? உலகத்துக்கு வரும் போதே நீங்கள் வெளியிலிருந்து அதை நீங்கள் துனியாவுக்கு எடுத்துக்கொண்டு வந்த ஒன்றுதானா இந்த கவலை என்று கேட்டார். அதற்கு அவர் பதில் சொன்னார் என்பதாக. இரண்டாவது கேள்வியை கேட்டார், அவ்வாறானால் நீங்கள் மரணித்ததற்கு பின்பு, அதாவது மரணிக்கும் பொழுது இந்த துனியாவை விட்டு நீங்கள் பிரிந்து செல்வீர்கள். துனியாவை விட்டு செல்லும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கவலைகளையும் தானா நீங்கள் எடுத்து செல்வீர்கள் என்று கேட்டார்கள். இரண்டாவது கேள்வி. அதற்கும் அந்த மனிதர் இல்லை என்று கூறினார்கள். அவ்வேளையில் அவர்கள் இந்த மனிதருக்கு ஒரு தெளிவை கொடுத்தார்கள். நீங்கள் துனியாவுக்கு வரும் பொழுது கொண்டு வராத ஒரு விடயம், அதே போன்று இந்த துனியாவை விட்டு செல்லும் பொழுது கூட கொண்டு செல்லாத ஒரு விடயம், இதை நீங்கள் பெரிதுபடுத்திக் கொண்டிருக்கிறீர்களே, அதை விட்டுவிட்டு நீங்கள் இந்த துனியாவில் அனுபவிக்கக்கூடிய விடயங்களை பொறுத்து கொள்ளுங்கள். உங்களுடைய கவலை எதுவாக இருக்க வேண்டும் என்றால் மறுமையில் நல்ல நிலையை அடைய வேண்டும், மறுமையில் சிறந்தவராக இருக்க வேண்டும் என்ற நோக்கமாக உங்களுடைய கவலையை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பின்பு அவர்கள் கூறினார்கள், என்ன நிலைமைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று கூறிக்கொள்ளுங்கள் என்பதாக அவர்கள் சிறந்த ஒரு தெளிவை அந்த மனிதருக்கு கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய நெஞ்சங்களே, ஒரு மனிதர் மார்க்க விடயத்தில் எந்த அளவு பலமுடையவராக, சரியான மார்க்க முறை விடயத்தில் ஏதோ ஒன்றை மார்க்கமாக விளங்கிக் கொண்டு நான் மார்க்கத்தை பின்பற்றுகிறேன் என்று செயல்படக்கூடியவர்களை பற்றி நான் இப்போது கதைக்கவில்லை. உண்மையான முறையில் மார்க்கத்தை கற்று மார்க்கத்தை எந்த அளவு ஒருவர் பின்பற்றுகிறாரோ அந்த அளவு அவருக்கு சோதனைகள் அதிகரிக்கும். இப்லீஸ் எங்களுக்கு தெரியும், ஷைத்தான்களின் தலைவர். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீட்டை இடித்தான். அவர்களுக்கு இருந்த பதினான்கு பிள்ளைகளை கொலை செய்தான். அல்லாஹ் மூலம் அவர்களுக்கு பதினெட்டு வருடங்கள் நோய் சாட்டப்பட்டது. ஆனால் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள், மக்கள் மத்தியில் பிழையாக பரப்பப்படக்கூடிய ஒரு கருத்து இருக்கின்றது. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட நோய் ஏற்பட்டதா? பிழையான ஒரு கருத்து என்னவென்றால், மக்கள் வெறுக்கும் அளவுக்கான ஒரு நோய், அதாவது அவர்களுடைய உடலிலிருந்து புழுக்கள் வெளிப்படும் அளவுக்கு நோய் ஏற்பட்டது என்று சொல்லக்கூடிய கருத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அந்த கருத்து பிழையான கருத்து என்பதை நாங்கள் முதலில் விளங்க வேண்டும். இது யூதர்கள் மூலம் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது கட்டப்பட்ட விடயம். இதுவரைக்கும் என்றால் இவர்களுடைய இந்த பிழையான சிந்தனை போயிருக்கின்றது என்றால், அவர்களுடைய உடலிலிருந்து விழக்கூடிய அந்த புழுக்கள் விழவே இல்லை, புழு வரவே இல்லை. அவர்கள் கூறுகிறார்கள், உடலிலிருந்து புழு விழுந்ததற்கு பின்பு அதை எடுத்து அவருடைய உடலில் வைத்து அல்லாஹுடைய ரிஸ்கை நீ உண்ணு என்று சொல்லி அவருடைய உடலையே அந்த புழுவுக்கு சாப்பிட சொன்னார்களாம் என்று பொய்யான கருத்து. முதலில் விளங்க வேண்டும், ஒரு நபி உடலுக்கு அநீதி இழைத்துக் கொள்ள மாட்டார். அது அல்லாஹுவால் வழங்கப்பட்ட உடல், அது எங்களுடைய இஷ்டப்படி அதை பயன்படுத்தப்பட முடியாது. இது பொய்யான சம்பவம். ஆனால் அவர்களுக்கு நோய், மக்கள் வெறுக்காத நோய்கள் ஏற்பட்டது என்பது உண்மை. அன்புக்குரியவர்களே, ஒரு தினத்தில் இப்படி கடுமையான சோதனைக்குட்பட்டிருக்கக்கூடிய அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர் இருக்கும் பொழுது, அதாவது இவ்வளவு இந்த பொய்யான செய்தியை தவிர நான் இதுக்கு முன்னால் சொன்ன அந்த கஷ்டங்கள் சோதனைகள் வந்தும் கூட நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நன்மையை நாடி அதை பொறுத்து கொண்டுதான் இருந்தார்கள். யா அல்லாஹ், இந்த சோதனை நீங்கிவிட வேண்டும் என்று அவர்கள் பிரார்த்தனை செய்யவே இல்லை. ஆனால் ஒரு தினத்தில் அவர்களுடைய சகோதரர்களில் இருவர் அவருக்கு பக்கத்தால் செல்லும் போது அவர்களில் ஒருவர் மற்றவரை பார்த்து கூறுகிறார், இதோ பாருங்கள், அய்யூப் அவர்களை பாருங்கள். இப்படி நபிமார்களை பற்றி தப்பண்ண வைக்க கூடாது. மற்றவர்கள் செய்யாத அளவிற்கு இவர் அதிகமான குற்றங்களை இழைத்த காரணத்தில் தான் காரணத்தின் காரணத்தினால் தான் அல்லாஹ் அவர்களுக்கு இந்த அளவு சோதனைகளை வழங்கியுள்ளான் என்று கதைத்த போது இது அப்படியே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காதுக்கு கேட்கின்றது. சுப்ஹானல்லாஹ். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனம் உடைந்து போகிறார்கள். முதலாவது, ஒரு நபியை பற்றி குறை சொல்வது அது இழிவான விடயம், அது மோசமான விடயம், அது குஃப்ரான விடயம். அவர்களுக்கு அப்படி அவர் பாவம் செய்ததனால் இந்த சோதனை நடக்கவில்லை. உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துஆ கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலா மூலம் இவர்களுக்கு வஹி வருகின்றது, இந்த பூமியை தட்டச் சொல்லி, இந்த பூமியில் அடிக்கச் சொல்லி. அவர்களுக்கு அவ்வேளையில் அங்கு இரண்டு ஊற்றுக்கள் வெளிப்பட்டது. ஒரு ஊற்றிலிருந்து அவர்கள் அருந்திக் கொண்டார்கள், குடித்துக் கொண்டார்கள். மற்றதிலிருந்து அவர்கள் குளித்தார்கள். அவர்களுக்கு உடனடியாக குணம் கிடைத்தது. அவருடைய வாலிபம் திரும்பி வந்தது. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அதிகமான தங்கம், வெள்ளி போன்ற அருள்களை எல்லாம் நிறைய கொடுத்தார். கருத்தில் விளங்க வேண்டும். இது போன்ற சோதனைகள் அல்லாஹ்வுடைய பாதையில், அதாவது அதிகம் நல்ல முறையில் மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு மிகவும் அதிகமாக வரலாம். அல்லாஹ் அநியாயம் செய்து விட்டான் என்று இந்த முஸ்லிம்கள் நல்ல கொள்கையில் உள்ளவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். அன்புக்குரியவர்களே, எங்களுக்கு தெரியும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்துக்கு உயர்த்தப்பட்டதற்கு பின்பு இந்த பூமியிலிருந்து இஸ்லாம் துண்டிக்கப்பட்டது. அல்லாஹு தஆலா இறுதி நபியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினார். மக்களுக்கும் நபியாக அவர்கள் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள், இஸ்லாத்தை பரப்ப ஆரம்பிக்கிறார்கள், உண்மையான நோவினைக்கு உட்படுகிறார்கள். அவர்களும் அவர்களுடன் இருந்தவர்கள் இதுவரைக்கும் என்றால், அவர்கள் ஒரு தினத்தில் அவர்களுடைய வீட்டிலிருந்து அவ்வாறே வெளியே செல்கிறார்கள். திரும்பி வரும்போது குறைஷி காபிர்கள் அவர்களை துரத்துகிறார்கள், விரட்டுகிறார்கள். அவர்களுடைய நோவினைகளை அவர்கள் பொறுத்தார்கள். பின்பு அல்லாஹ்வுடைய கட்டளை வந்த பொழுது அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அந்த நேரத்தில் மதீனா வாசிகள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களை கண்டிருக்கவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் உள்ள முஸ்லிம்களும் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். பின்பு முஸ்லிம்களுடைய தொகை அதிகரிக்கின்றது. பின்பு மக்காவுக்கு திரும்பி வருகிறார்கள் வெற்றி பெற்றவர்களாக.
மிகப்பெரிய ஒரு படையை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். இரக்கமுள்ள அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்குள்ளால் நுழைகிறார்கள். அந்த இடம் சிறு வயதிலே அவர்கள் வாழ்ந்த இடம். அங்குள்ள குறைஷி காபிர்களை எல்லாம் ஒரு இடத்தில் சேர்க்கிறார்கள், அழைக்கிறார்கள். பின்பு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், மாதா தரவுனி ஃபாயிலும் பிக்கும், நான் இப்போது உடன் வந்திருக்கிறேன், நான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன் என்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கேட்ட உடனே அவர்கள் சொன்னார்கள், அஹுன் கரீம் இப்னு அஹின் கரீம். நான் உங்களை பற்றி நாங்கள் எப்படி விளங்கி இருக்கிறோம் என்றால், ஒரு சங்கையான ஒரு சகோதரர், ஒரு சங்கையான ஒரு சகோதரரின் மகன் என்பதாகத்தான் விளங்கி இருக்கிறோம் என்று சொன்ன உடனே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சென்று விடுங்கள், நீங்கள் விடுதலை, உங்களுக்கு நாங்கள் எந்த அநியாயம் செய்ய மாட்டோம் என்று அனுப்பினார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதில் விளங்க வேண்டிய விடயம் என்னவென்றால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காபிர்கள் மூலம் முன்பு எந்த அளவு நோவினை செய்யப்பட்டார்கள், எந்த அளவு தாக்கப்பட்டார்கள், அடிபட்டார்கள், ஏசப்பட்டார்கள், எதுவரைக்கும் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூட அவர்கள் திருடினார்கள். முஹாஜிர்களுடைய, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் சென்ற முஹாஜிர்களுடைய வீடுகளை கூட அவர்கள் திருடினார்கள். இவர்களை உயிரிலும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? மன்னித்தார்கள், பொறுத்தார்கள். பின்பு என்ன நடந்தது தெரியுமா? அதனுடைய பரக்கத்தினால் இவர்களை வெறுத்த அந்த கூட்டத்தினர், அதிலும் அரபிகளில் உள்ள பல கோத்திரத்தினர், ஆரம்பத்தில் தனியே தனியே இஸ்லாத்துக்கு வந்து கொண்டிருந்தவர்கள் கூட்டம் கூட்டமாக, கோத்திரம் கோத்திரமாக இஸ்லாத்தை தழுவ ஆரம்பித்தார்கள். இஸ்லாமியர்களுடைய பண்பை புரிந்து கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, எனவே எந்த சோதனைகள் வந்தாலும் இந்த இடத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த சோதனைகள் வந்தாலும் எங்களுடைய மார்க்கத்தை விடக்கூடாது. ஈமான் போகும் அளவிற்கு எந்த வார்த்தைகளையும் பேசிவிடக் கூடாது. அல்லாஹ்விற்கு எதிர்ப்பு தெரிவித்து விடக்கூடாது. நாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் எமது பொறுமைக்கான நன்மையை தருவான் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒருவர் மார்க்கத்தில், அதாவது ஈமானில், இஸ்லாமிய நம்பிக்கையில் உறுதியாக இருக்கும் வேளையில், உண்மையான முஸ்லிமாக இருக்கும் வேளையில் அவர்களுக்கு அதிகம் சோதனைகள் வருவதென்பது அல்லாஹ்வால் ஒரு முஸ்லிமுக்கு வழங்கப்படக்கூடிய அருளாகும், நியமத்தாகும். எனவே இப்படிப்பட்ட முஸ்லிம்கள் யாரெல்லாம் ஆரோக்கியமானவர்களாக நல்ல நிலையில் இருக்கிறார்களோ, பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களை விட அதிகமான சோதனைகளை சந்தித்து அவைகளை அல்லாஹ்விற்காக வேண்டி பொறுக்கக்கூடியவர்கள் மிக சிறந்தவர்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இந்த விடயத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லாஹ் தஆலா முஃமினுடைய விடயத்தை ஒரு அற்புதமாக வைத்திருக்கிறார். ஒரு மூமினுடைய அத்துணை விடயமும் அந்த மூமினுக்கு ஹைராக நலவாகத்தான் இருக்க போகின்றது. ஒரு முஃமினை தவிர இந்த பாக்கியம் எவருக்குமே இல்லை. இஸ்லாத்திலிருந்து வெளியேறியவர்கள், குஃப்ரான வார்த்தைகளை பேசிய எவர்களுக்கும் இந்த சான்ஸ், இந்த பாக்கியம் கிடைப்பதில்லை. என்ன தெரியுமா அவர்கள் சொல்லுகிறார்கள்? ஒரு முஃமினுக்கு சந்தோஷமான நிகழ்வு நடந்தால், அதாவது வாழ்க்கையில் பரக்கத் ஏற்பட்டால், மகிழ்ச்சியான விடயங்கள் ஏற்பட்டால் அதுவும் அவருக்கு நலவாக அமைகின்றது. எப்போது தெரியுமா? அவர் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் பொழுது, அல்லாஹுக்கு நன்றியுடன் நடக்கும் பொழுது. எங்களுக்கு நலவு நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று நாங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டும், அதுக்கு நன்மை கிடைக்கின்றது. உண்மையில் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று சுன்னத்தான முறை, இரண்டாவது ஃபர்தான முறை. அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய நன்றிகளில் ஒன்றுதான், ஃபர்தான முறைகளில் ஒன்றுதான் அல்லாஹ் எமக்கு அளித்திருக்கக்கூடிய அருள்பாக்கியங்களை. உதாரணத்திற்கு கண்ணாலே பார்வைகள், உடல் ஆரோக்கியம், செல்வம், பிள்ளை செல்வம், இவைகள் எல்லாம் இருக்கின்றது. இவைகளை ஹராமானவைகளில் பயன்படுத்தாமல் நாங்கள் பாதுகாத்துக் கொள்வது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையான நன்றி. போக மேலதிகமாக எங்களுக்கு அருள் செய்தான் என்பதனால் அவள் போற்றி புகழ்வது அது சுன்னாகவான நன்றி. கடமை மறுமையின் கேள்வி கணக்கு முதலாவது நான் சொன்ன அந்த நன்றியை பற்றி. இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், முஃமின் தனது வாழ்க்கையில் அவருக்கு சோதனை ஏற்பட்டால் அதை அவர் பொறுக்கும் போது, எப்போது சோதனை ஏற்படுகின்றதோ அப்போதே அக்கணமே நாங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி பொறுத்திருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு முஃமினுக்கு சோதனை ஏற்பட்டால் பொறுமையாக இருக்கிறார். அதாவது பொறுமையாக இருக்கிறார் என்ற அர்த்தம் அவர் தனது ரப்புக்கு எந்த வகையிலும் ஆட்சேபனைகளை தெரிவிக்க மாட்டார். ஏன் இப்படி அல்லாஹ் எனது பிள்ளையை மரணிக்க செய்து விட்டான் என்று எதிர்த்த கேள்விகளை பேசாமல், இது குஃபர். எப்படி குஃபர் ஆகிற? நீ என் பிள்ளையை இந்த வயசில் மரணிக்க செய்திருக்க கூடாது என்று அல்லாஹ்வுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பேச முடியாது. மாறாக ஒருவர் அல்லாஹு தஆலா எனது குழந்தையை இந்த வயதிலே ஏன் மரணிக்க செய்தானோ தெரியாது, அதனுடைய தத்துவம் என்னமோ தெரியாது என்று கேட்கிறது வேறு விடயம். ஆனா இந்த விடயத்தை விட முதலாவது விடயம்தான் படிக்காத அதிகமான ஒரு இடத்திலிருந்து அவருடைய வாய்களிலிருந்து வரக்கூடிய வார்த்தை ஈமான் போய்விடுகின்றது. அன்புக்குரியவர்களே, அப்ப பொறுமை என்று சொன்னால் அவர் அல்லாஹுவால் தனக்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த கவாவை, என்ன சோதனை இருக்கின்றதோ அது அல்லாஹ் எனக்கு தந்தது, அதை நான் பொறுத்துக் கொள்கிறேன் என்று பொறுத்துக் கொள்ள வேண்டும். எதிர்த்து பேசக்கூடாது, கோபங்களை வெளிப்படுத்தி விடக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த கஷ்டம் ஏற்படும் போதும் ஃபகான லஹு, அதுவும் அவருக்கு நலவாக இருக்கின்றது. அதாவது அவர் இந்த முறையில் பொறுத்தால் அவருக்கு நன்மை கிடைக்கின்றது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, எங்களுக்கு இந்த சோதனைகள் ஏற்படும் போது நாங்கள் பொறுத்துக் கொள்வதற்கு சில முறைகள் இருக்கின்றது. இரண்டு விடயங்கள் இருக்கின்றது. ஒன்று, நாங்கள் ஒரு காலத்தில் மௌத்தாகி விடுவோம் என்ற எண்ணத்தை கொண்டு வர வேண்டும் மனதில். நாங்கள் மௌத்தாக இருக்கிறோம் என்ற அந்த எண்ணத்தை அதிகரிக்க வேண்டும். இதன் மூலமும் எங்களுக்கு பொறுமை அதிகரிக்கும். சோதனைகள் வரும்போது கூடிய சோதனைகளை பொறுத்து அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்ப்போம். இரண்டாவது விடயம், மறுமை நாளில் ஏற்படக்கூடிய நிலைமைகளே. மனிதர்கள் கபரிலிருந்து எழுப்பப்பட்டதற்கு பின்பிருந்து, இல்லாவிட்டால் கபர் வாழ்க்கையில என்னென்ன விடயங்கள் நடக்க இருக்கின்றதோ அவைகளை பற்றி நாங்கள் அதிகம் நினைத்து கொண்டு ஞாபகம் செய்து கொண்டிருக்க வேண்டும். விடயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய, இல்லாவிட்டால் ஒரு மனிதனிடத்தில் ஏற்படுத்தக்கூடிய சோதனைகள் இருக்கின்றதான ஏதோ ஒரு வகை சோதனை, ரெண்டு விதத்தில் சோதனை இருக்கின்றது. அதுல ஒரு வகை நாங்கள் அதை பொறுக்கும் போதே எங்களுக்கு நன்மை கிடைக்கின்றது. இன்னொரு வகை சோதனை இருக்கின்றது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதாவது மார்க்க ரீதியாக சோதிக்கப்படுவது, அதாவது நாங்கள் தொழுகைகளை விடும் அளவுக்கு நாங்கள் சோதிக்கப்படுகிறோம், பாவத்தில் சோதிக்கப்படுவது, களவெடுப்பது, விபச்சாரம் செய்வது, மது அருந்துவது, புறம் பேசுவது, கோல் மூட்டுவது, இது போன்ற பல பாவங்களில் நாங்கள் சோதிக்கப்பட்டிருப்பது. இது பயங்கரமானது, இது மிக ஆபத்தானது. நாங்கள் விலக வேண்டும். இது கடுமையானது, இவைகளிலே மாட்டிக்கொள்ளக் கூடாது. இன்னொரு வகை சோதனையை பற்றி தான் நாங்கள் இப்போது கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். பிள்ளை மரணிப்பதே, தாய் மரணிப்பதே, வீட்டில் பஞ்சம் ஏற்படுவது, கஷ்டங்கள் வருவது, இருந்த கடை அப்படியே பத்தி எரிந்து போய்விடுகின்றது, இப்படியான நிலைமைகள், கஷ்டங்கள் வரும்போதே அவசரப்பட்டு பாவங்களை செய்துவிடக் கூடாது, கோபங்களை வெளிப்படுத்தி விடக்கூடாது. என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹு தஆலா அதை தருகிறான் என்பதனால் நாங்கள் பொறுக்க வேண்டும். எந்த முறையில் தெரியுமா? அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு தரக்கூடிய சோதனையில் சில தத்துவம் இருக்கின்றது. மனிதன் ஒரு தினத்தில் ஒவ்வொரு நாளும் எத்தனை பாவம் செய்கிறான், எத்தனை புறம். ஒரு வீட்டில் நாங்கள் ஒன்று சேர்ந்தால், ஒரு ரோட்டில் ஒன்று சேர்ந்தால், கடை தெருவில் ஒன்று சேர்ந்தால் எத்தனை பேர்களை பற்றி புறம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், பெரும் பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். எத்தனை விதமான பாவங்கள் எங்களுக்கு நடக்கின்றது ஒவ்வொரு தினமும். நாங்கள் எங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் மூலம் அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் பொறுப்பதன் மூலம் இரண்டு பாக்கியங்களை நாங்கள் பெறுவோம். ஒன்று, நாங்கள் செய்த பாவங்கள் அழிக்கப்படும். இரண்டாவது, எங்களுடைய அந்தஸ்து உயர்த்தப்படும். அன்புக்குரியவர்களே, நாங்கள் செய்த பாவங்களுக்காக வேண்டி கபரில் போய் கபருடைய தண்டனையை ஒரு வினாடியாவது நாங்கள் பொறுத்துக் கொள்வது சிறந்ததா? மறுமை ஏற்படக்கூடிய தண்டனையை எங்களுக்கு பொறுத்துக் கொள்வதை இலகுவானதா? இந்த உலகத்தில் எங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை நாங்கள் பொறுத்துக் கொள்வதை இலகுவானதா? அல்லாஹ் எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய பாரியாருள் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே எங்களை பாவங்களில் அவன் கழுவச் செய்கிறான். இதன் மூலம் எங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய சோதனைகள் மூலம் அந்த சோதனைகளை பொறுக்க பொறுக்க இந்த துனியாவிலிருந்து வெளியேறும் போதே பாவங்களிலிருந்து நாங்கள் தூய்மையாக்கப்பட்டவர்களாக நாங்கள் செல்வோம். மறுமையில் கபூரில் எமக்கு எந்த வேதனையும் இல்லாமல் நாங்கள் பாதுகாக்கப்படுவோம் என்பதுதான் இதனுடைய தத்துவம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் நபிமார்களுடைய அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சோதனை என்பது எங்களுக்கு தெரியும். நபிமார்கள் அவர்களுக்கு எந்த தண்டனையும் மறுமையில் இல்லை, அவர்கள் தூயவர்கள். அவர்களுக்கு ஏன் அந்த அளவு அல்லாஹ் தஆலா சோதனையை கொடுத்தான் என்று சொன்னால், மக்களுக்கு பொறுப்பதை கற்றுக் கொடுப்பதற்கும் மற்றது அவருடைய அந்தஸ்து அதிகரிக்கப்படுவதற்கும் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. எனவே முஃமின்கள் ஒரே ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு இந்த விடயத்தை நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, ஒரு தினத்திலே ஒரு மனிதர் இருக்கிறார், சாலிஹீன்களில் ஒருவர். நல்லாக புரிந்து கொள்ளுங்கள். அவருடைய இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் வெட்டப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு பார்வையும் இல்லை. அவர் குருடராக இருக்கிறார். அதிகமான வறுமை, முக்கியத்துவம் கொடுத்த அவரை பார்த்துக் கொள்வதற்கும் யாருமே இல்லை. இதுவரைக்கும் என்றால் சுப்ஹானல்லாஹ், அவர்களை சிலர் வெளியிலிருந்து பார்க்கிறார்கள். அவருடைய தலை பகுதியில் நாங்கள் சொல்கின்றோம் குளவிகள் என்பதாக, அந்த குளவிகள் வந்து தலை பகுதியை அப்படியே உட்கொண்டு இருக்கின்றது, கடிக்கின்றது, கொத்துகின்றது. மக்களில் சிலர் பார்த்து விட்டு சொல்கிறார்கள், இந்த மனிதர் எப்படி இருக்கிறார்? முதலில் அந்த குளவிகளை கூட விரட்டுவதற்கு முடியாத நிலையில் இருக்கிறார். அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள், எப்படி தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன், இந்த மனிதர் எந்த அளவு சகித்துக் கொண்டிருக்கிறார் என்று அவரை பாராட்டிய போது அவர்கள் கதைத்த அந்த விடயம் மனிதருக்கு கேட்கின்றது. அந்த மனிதர் சொன்னார், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅல கல்பி காஷிஆ வ லிசானி ஸாகிரா வ பதனி அலல் பலாஇ சாபிரா. அந்த வார்த்தை என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வே உனக்கே எல்லா புகழும், நீதான் எனது உள்ளத்தை லட்சமுடையதாக மாற்றினாய், எனது நாவை உன்னை திக்ர் செய்யக்கூடியதாக ஆக்கினாய், எனது உடலை சோதனையை சகித்துக் கொள்ளக்கூடியதாக ஆக்கினாய் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், இலாஹி, எனது நாயனே, எனது ரப்பே, லவ் சபப்த அலையல் பலா சப்பா, இதற்கும் மேலால் என் மீது உனது சோதனைகளை தந்து கொண்டிருந்தாலும் தத்து ஃபீக இல்லா ஹுப்பா, உன் மீது எனது நேசம்தான் அதிகரித்துக் கொண்டிருக்கும், உன் மீது எனது நேசத்தை தவிர எதுவும் அதிகரிக்காதே என்று சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். முஃமின்கள் விரும்புவார்கள், நல்லடியார்கள் விரும்புவார்கள். என்ன தெரியுமா? உண்மையில் அல்லாஹ்வுடைய சோதனைகள் எங்களுக்கு அதிகமாக வர வேண்டும், அவைகளை பொறுக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நன்மை கிடைக்க வேண்டும், உயர்ந்த அந்தஸ்தில் இருக்க வேண்டும். இது அவர்களுக்கு விருப்பமாக இருக்கும். அல்லாஹு தஆலா அதிகம் பொறுத்த நல்லடியார்களுடைய கூட்டத்தில் எம்மை சேர்த்தருள்வானாக. யா அல்லாஹ், எமது ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி விடுவாயாக. யா அல்லாஹ், இங்குள்ள அத்தனை பேர்களுக்கும் மார்க்கத்தின் தெளிவுகளை வழங்கி விடுவாயாக, பொறுமையை தந்து விடுவாயாக. பொறுமையை இழப்பதன் மூலம் குஃப்ரில் ஈடுபடாமல் யா அல்லாஹ் எம்மையும் எம்மை சார்ந்தவர்களையும் பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், இந்த ஊரவர்களுக்கு அருள் செய்வாயாக, அவர்களுடைய செல்வங்களிலே அபிவிருத்தியை ஏற்படுத்தி விடுவாயாக, பரக்கத்தை கொடுத்து விடுவாயாக, இந்த ஊருக்கு அருள் செய்வாயாக, இந்த ஊரில் நல்லவர்களை அதிகரித்து விடுவாயாக. அவர்களுடைய உள்ளத்தை அதிக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதே போன்று அல்லாஹ்வுடைய நேசத்துடன் இணைத்து விடுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எம் அனைவருக்கும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய உண்மையான உருவத்தில் காணும் பாக்கியத்தை தந்து விடுவாயாக, ஈமானில் மரணிக்கச் செய்வாயாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.